இவ்ளோ காஸ்ட்லியான க்ரீமை யாராவது இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, அந்த க்ரீம் யூஸ்லெஸ்ஸான ப்ராடக்ட்டா இருக்கும்போது அதை வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? என் ஸ்கின்ல இருக்க pimples, pigmentation, dark spots, discoloration எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் நான் வாங்கின க்ரீம் மொத்தமும் இப்போ ட்ராஷ்ல தான் போக போகுது. ஏன்னா இது எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகல. என் ஸ்கின்னை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிம்பிள்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதுதான் என்னோட லாஸ்ட் ட்ரை. லூகா காஸ்மெட்டிக்ஸ்ல இருந்து டார்க் ஸ்பாட்ஸ் அண்ட் பிக்மெண்டேஷனுக்கான face wash and beauty cream, hand whitening solution, இது மூணுமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவ்வளோ பட்டும் இன்னும் திருந்தலையா நினைக்காதீங்க. இந்த ப்ராடக்ட்க்கு 9 டேஸ் கேரண்டி தராங்க. 9 டேஸ்ல ஃபேஸ்ல எந்த ஒரு சேஞ்சஸும் வரல அப்படின்னா இந்த ப்ராடக்ட்கான காசை நம்ம திருப்பி வாங்கிக்கலாம். டார்க் ஸ்பாட்ஸ், பிம்பிள்ஸ் ரிமூவ் பண்றது மட்டும் இல்லாம ஃபேஸை ஒயிட்டன் பண்ணி க்ளோ பண்ணவும் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஸோ நான் இப்பதான் என்னோட ஃபர்ஸ்ட் டே சேலஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இவங்க ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி நல்லா கிளென்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஒரு ஃபேஸ் க்ரீம் அப்ளை பண்ணிட்டு ஓவர் நைட் விட்டுடணும். நெக்ஸ்ட் டே வாஷ் பண்ணிக்கலாம். ஃபேஸும் ஹேண்டும் டிஃப்ரெண்டான ஸ்கின் டோன்ல இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு ஹேண்ட் ஒயிட்டனிங் க்ரீமை யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்ஸோட லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, சென்ட் பண்றேன். இந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லாம sun protection, hair oil, perfume இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. பேஜ் கீழே டேக் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. பாய்.